மாசமா இருக்கு, அடிச்சிடாதீங்க. இந்த தக்காளி வேணா காசு நான் தரேன், தக்காளிக்கு நான் காசு தரேன், அடிச்சிடாதீங்க, மாசமா இருக்கு. நான் சொன்னது புரியும் உங்களுக்கு? அந்த குரங்கு அடிக்காதீங்க, மாசமா இருக்குதுங்க. தக்காளிக்கு வேணா நான் காசு தரேன், அடிக்காதீங்க. நாய்க்கு பாருங்க, இதோ வழி மாதிரி வந்துருச்சு போல குரங்கு. மோசமா இருக்குங்க குரங்கு. பாவம் மாசமா இருக்குன்னு, அது மாசமா இருக்கு. இதோ வழி மாதிரி வந்துருச்சு போல இருக்கு. பாவம் நல்ல பசி போல இருக்கு, சாப்பிட்டு விடுங்க. போலீஸ் குவார்டர்ஸ்குள்ளங்க எங்க இருந்து வந்து தெரியல. போலீஸ் குவார்டர்ஸ்குள்ள இந்த மணி சூப்பர் மார்க்கெட்டு, அங்க தக்காளி எடுத்து சாப்பிட்டு இருக்கு. ஒரு காமன் சேர்த்து ஜம்முன்னு உட்காந்துருக்கு. ஆனா மாசமா இருக்கு, பாவமா இருக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு அப்புறம் ரெண்டு நல்ல உள்ளங்க நாயத்தை துரத்துறாங்க இவங்க. அது எல்லாத்தையும் மிரட்டுது.
பாவமாச்சே.
பாவமா
சரியான சேட்டை செய்யுது.
சேட்டை பண்ணா அது மத்ததா துரத்திடலாம். பாவம் மாசமா இருக்கு.
சரி, ஆனா எது எடுத்தாலும் தின்னா பரவாயில்ல, உள்ள பூந்துச்சுன்னா எது கை கிடைச்சா எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் வீசிடும்.
வாயிலா ஜீவன் மாசமா இருக்கு. அது கரெக்டு தான், கரெக்டு தாங்க. உள்ள உள்ள புந்தா எல்லாம் சேட்டை பண்ணிரும். மாசமா இருக்கிறது யோசிக்க வேண்டியது இருக்கு, பாவமா இருக்கு.
இல்ல இல்ல அடிக்க மாட்டேன், நாங்களாம் அடிக்க மாட்டோம். ஆனா அதுகிட்ட குத்தி இல்லாம போகக்கூடாது.
ஐயோ போக முடியாது.
அந்த குரங்கு வளர்க்குறீங்களா?
ஒரு வாரமா வந்துட்டு இருக்குங்களா?
ஐயோ, இந்த அக்கா வேற காய். பரவாயில்ல, ஒரு நல்ல உள்ளம் ஒருத்தர் பழம் கொடுக்குறாங்க.
ஒண்ணு கொடுங்க, மத்த தூக்கி வீசி.
பரவாயில்ல, ஏதோ நல்ல உள்ளம். ரெண்டு ரஸ் ரஸ்தாலி ரஸ்தாலியா? ஓ, அவங்கள பாட்டது வேறு. நேந்திரம் பழம், ரெண்டு நேந்திரம் பழம் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல. எவ்வளவு அழகா தோலை உரிச்சு சாப்பிடுது பாருங்க. அதே தக்காளி நேத்து எழுபது ரூபா கிலோ. அதனாலதான் மக்கள் யோசிக்கிறாங்க நினைக்கிறேன். ஐயோ ஐயோ, தக்காளி உள்ள எடுத்து வச்சுட்டாங்க இந்த டிப்பரை. அப்புறம் அந்த அக்கா வந்து ஒரு ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுத்துருக்காங்க சாப்பிட்ருக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு பாவமா இருக்கு. ஒரு வாரமா வந்துட்டு இருக்குங்கிறாங்க. பரவாயில்ல, ஒரு வாரமா யாரும் விரட்டாம இருக்காங்க. இந்த மாசமா இருக்கு மெயினா. வயிற்றுல குட்டி இருக்குங்காட்டி யாரும் விரட்டுறதில்ல போல தெரியுது. ஓகே, வேலையை பார்ப்போம். கிளம்பிட்டார் ஐயா, வயிறு நிறைஞ்சிருச்சோ. ஓ. ஐயா கிளம்பிட்டார். இந்த மாதிரி வழி தவறி வர ஜீவராசிகளை துன்புறுத்தாதீங்க, சரிங்களா? அது வேணும்னு வரதில்லை, ஏதோ வழி தவறி வந்துடுது. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஜீவராசிகளை துன்புறுத்தாதீங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.